வணக்கம். MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ரீசெண்டாக இந்த கிளைமேட்டுக்கு காளான் பண்ணையில் ஒரு 3 பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு வருது. கண்டினியூஸாக வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்கக்கூடிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கம்ப்ளைண்ட் தான் பெட்டில் வர்றதை இந்த கிளைமேட்டில் எல்லாருமே சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ். அது என்னென்ன ப்ராப்ளத்துக்கு என்னென்ன சொல்யூஷன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் மோல்டு பிரச்சனை நிறைய பேத்துக்கு வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நம்மளோட இந்த காளான் பெட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக ஃபார்ம் ஆகும் போல் க்ரீன் கலரில் பச்சை கலர் அப்படியே ஃபுல்லாக ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லேயர் லேயராக கட் ஆகுறது. அதாவது பெட் வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகாமல் இடையில வந்து நம்ம விதை போட்ட இடத்துல ஃபார்ம் ஆகும், மற்ற இடத்துல ஃபுல்லாக பிளாக்காக மாறிடும். அந்த வைக்கோல் ஃபுல்லாக பிளாக்காக மாறி லேயர் லேயராக கட்டாகி கிடக்கும். ஸோ அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸில் வந்து இந்த ஆரஞ்சு கலரில் புழு ஒன்று வராது, அப்படியே கொத்து கொத்தா அப்படியே ஆரஞ்சு கலர் பூவாக அப்படியே வரும். ஸோ அது இந்த 3 கம்ப்ளைண்ட் தான் இது இந்த கிளைமேட்டில் மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டு. இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு க்ரீன் மோல்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறனால தான் வரும். கண்டிப்பாக க்ரீன் மோல்டுக்கு வேறு ரீசனே கிடையாது. அதுவும் வைக்கோல்ல இருந்து ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா அந்த பெட்டோட ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி இப்போ ஸ்பானில் அந்த க்ரீன் மோல்டு வர்றதோட அந்த வைக்கோலில் க்ரீன் மோல்டு வர்றதா அதிகமான கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இது மழை காலத்தில் அதிகமாக வரும். க்ரீன் மோல்டு அப்படின்றது பச்சை பூசணம், பச்சை பச்சைன்னு நம்ம ஒரு பாசாம் பிடிக்கும் இல்லையா? ஸோ அதிகமான தண்ணி இருக்கிற இடத்துல ஸோ அந்த மாதிரி பச்சை பச்சை மண்ணு மண்ணாக உள்ள இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து க்ரீன் மோல்டு. அது வைக்கோலில் வர்றது வந்து ஒரு இடத்துல வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி அந்த பெட்டு ஃபுல்லாமே கண்டாமினேஷன் ஆயிரும். இது சம்டைம் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனக்கு ஸ்ப்ரெட் ஆகுன்ற மாதிரி ஐடியா இல்லை. அந்த பெட்டு சரியில்லை அப்படின்னா அந்த பெட்டுக்கு மட்டும் தான் வரும்ன்ற மாதிரி. ப்ளஸ் அது ஒரு ஃபங்கஸ் அப்படின்றனால ஈஸியாக அந்த பெட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த க்ரீன் மோல்டுக்கான ஒரே காரணம், நீங்கள் பெட்டு போடும்போது வைக்கோலை சரியாக ட்ரை பண்ணலை, வைக்கோலில் ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக க்ரீன் மோல்டு அடிக்க தான் செய்யும். இதுக்கு முன்னாடி நான் போட்டேன், பட் இதே மாதிரி தான் போட்டேன், வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ரீசன் என்னன்னா அது கிளைமேட் வேற. ஸோ இப்போ இருக்க கிளைமேட் வேற. இப்போ கண்டினியூஸாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, சில்னஸாக இருக்குது. அந்த நீங்கள் அந்த அளவுக்கு ட்ரை ஆகிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு இதில் இருக்குது. ஸோ அப்படின்றனால முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் வராது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி போட்டிங்கனால க்ரீன் மோல்டு அரெஸ்ட் பண்ணிடலாம். க்ரீன் மோல்டு கம்ப்ளைண்ட் வந்து ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. இப்போலாம் பல ஃபார்ம்ஸில் வந்து க்ரீன் மோல்டு வர்றதுக்கு இல்லை. அதுக்கு என்ன சொல்யூஷன், இன்னொரு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ட்ரையர் யூஸ் பண்ணுங்க. வாஷிங் மிஷின் ட்ரையர். அதாவது வாஷிங் மிஷினை நம்ம செகண்ட் ஹேண்டில் வாங்கி அதெல்லாம் அந்த ஸ்பின்னிங் சுற்றுறது மட்டும் யூஸ் பண்ணீங்கனாலே போதும். நல்லாவே ட்ரை பண்ணணும். ஈவனாக வைக்கோல் எல்லாம் ஒரே மாதிரி ட்ரை ஆயிருக்கும். ஸோ நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட ஆரம்ப கால ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் வந்து அந்த க்ரீன் மோல்டு ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணேன். ஸோ நான் வந்து வெளியே தான் காயப்பட்டு பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த ட்ரையர் வாஷிங் மிஷின் வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த க்ரீன் மோல்டு கம்ப்ளைண்ட் வர்றதில்லை. ஏன்னா ஓரளவுக்கு நல்லா நம்ம ட்ரை பண்ணி போட்டுறோம். வைக்கோல் எல்லாமே ஒரே மாதிரி ஈரப்பதம் வந்து இருக்குது. அதனால அந்த க்ரீன் மோல்டு ப்ராப்ளம் வர்றதில்ல. நம்ம ஃபேனில் போட்டோ இல்லை வெளியே போட்டு காய வச்சோ நீங்கள் வந்து பெட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வைக்கோலும் ஒரே மாதிரி காயாது. மேலே இருக்கிறது காஞ்சிருக்கும், கீழே காயாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது க்ரீன் மோல்டு கம்ப்ளைண்ட் வருது. அதனால நீங்கள் வந்து வாஷிங் மிஷின் ஒரு செகண்ட்ஸில் வாங்கிங்க. ட்ரையர் இருக்குது, ஹெவியாக இருக்குது, 1 லட்சம் 1.5 லட்சம்லாம் இருக்குது. அது நிறைய பெட்டு போடலாம். பட் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வாஷிங் மிஷின்லேயே நீங்கள் வந்து ஒரு 6.5 கிலோ, 8, இந்த 9 இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வைக்கோல் நல்லா ட்ரை ஆகும். மோஸ்ட்லி எந்த கம்ப்ளைண்ட் வராது. வைக்கோல் மூலியமாக வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் அரெஸ்ட் ஆகும். நீங்கள் வைக்கோல் மட்டும் நல்லா ட்ரை பண்ணி போட்டிங்கனாலே மேக்ஸிமம் நல்லா வரும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. க்ரீன் மோல்டுக்கு இதே தான் ஒரே ரீசன், வேறு காரணமே கிடையாது. வைக்கோல் சரியாக ட்ரை பண்ணல, இது ஒன்று தான் க்ரீன் மோல்டுக்கான ரீசன். ஓகேங்களா? ஸோ க்ரீன் மோல்டு வருது அப்படின்னா இன்னும் நீங்கள் பெட்டராக வந்து ட்ரை பண்ணி போட்டிங்கனாலே போதும், ஈஸியாக அரெஸ்ட் பண்ணிடலாம். அந்த கம்ப்ளைண்ட் எப்பயுமே வராது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அந்த லேயர் லேயராக கட் ஆகுறது, அப்படியே பேட்ச் பேட்சாக கட் ஆகும். ஸோ ஃபுல்லாக ஃபார்மிங் ஆகாமல் இடையில இடையில பேட்ச் பேட்சாக கட் ஆகி பிளாக் ஆகி டோட்டலாக பெட்டு கண்டாமினேஷன் ஆகும்.
என்னது?
ஸோ இதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா வைக்கோல் தான். விதை ஃபுல்லாமே விதை இருக்கிறதுல விதை வளர்ந்துருக்கும். ஸோ வைக்கோல் இருக்கிறத மட்டும் பிளாக்காக மாறும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா பச்சை வைக்கோல் யூஸ் பண்ணுறதுனால இந்த கம்ப்ளைண்ட் வருது. இது பச்சை வைக்கோல் இப்போனா இது மழை டைமாக இருக்குது. ப்ளஸ் இன்னொன்று மழையில் நனைஞ்ச வைக்கோல். மழை டைம் அப்படின்றனால என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் இருக்கக்கூடிய வைக்கோல் பார்த்தீங்கன்னா சரியாக காய வைக்காமல் அப்படியே உருட்டி கொடுத்துட்றாங்க. நம்ம வேற வழி இல்லாமல் பெட்டு போடும்போது என்ன ஆகும்னா அப்படி லேயர் லேயராக அந்த வைக்கோல் இருக்கிற ஃபுல்லாமே மைசீலியம் வந்து அதில் ஃபார்மிங் ஆக முடியாமல் இருக்குது. அது வேற ஃபங்கஸ் முளைச்சிரும். அதனால அப்படியே பிளாக்காக மாறிடும். ஸோ இதுதான் கம்ப்ளைண்ட்டு. வைக்கோல் அதில் சரியில்லை அப்படின்ற காரணத்தினால தான் அந்த உங்களுக்கு பேட்ச் பேட்சாக இந்த மாதிரி இருக்க பெட் வந்து ஃபுல்லாக வந்து ஒயிட்டாக மாறாமல், ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒயிட் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பிளாக்காக மாறிடும், ஒயிட் இருக்கும் பிளாக்காக. ஸோ அந்த மாதிரி பேட்ச் பேட்சாக கட் ஆகும். ஸோ இதுக்கான ரீசன் வந்து வைக்கோல் தான். ஸோ வைக்கோல் நீங்கள் நல்ல வைக்கோலாக இருந்துச்சுனாலே அது கம்ப்ளைண்ட் வராது. அதே மழையில் நனைஞ்ச வைக்கோல் இருக்கக்கூடாது, பச்சை வைக்கோல் இல்லாமல் இருக்கணும். ஸோ இது ரெண்டும் இல்லாமல் கரெக்டாக இருந்துச்சுனாலே அந்த பேட்ச் பேட்சான கம்ப்ளைண்ட் வராது. வைக்கோல்னால தான் அந்த பேட்ச் பேட்சாக வரக்கூடிய கம்ப்ளைண்ட் வரதுக்கான காரணம். சரிங்களா? ஸோ வைக்கோல் தெளிவாக கரெக்டாக போடுங்க. வைக்கோல் நல்ல வைக்கோலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் வராது. நீங்கள் ரேட்டு கம்மியாக இருக்குன்றதுக்காண்டி நீங்கள் ஏதோ ஒரு வைக்கோல் எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் வரும். நீங்கள் சேர்த்து 10 ரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்ல வைக்கோலாக எடுத்து போடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேட்ச் பேட்சாக வரதுக்கான காரணம் வைக்கோல் தான். ஸோ அதை தெளிவாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க, வைக்கோல் நல்ல வைக்கோல் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா இந்த பேட்ச் பேட்சாக வரதுக்கான கம்ப்ளைண்ட் இருக்காது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புழு வருது. அந்த ஹோல்ஸ் போட்டிருப்போம், அந்த ஹோல்ஸை சுற்றி வந்து சின்ன சின்ன புழுவாக வந்து பெட்டு ஃபுல்லாக வரும். ஸோ அது கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா அது நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன். அந்த பேட்ச் பேட்சாக வர்றது வந்து அந்தந்த பெட்டோட இதுதான். ஸோ அதனால அது ஸ்ப்ரெட் ஆகாது. நம்ம வைக்கோல் வச்சு அது கம்ப்ளைண்ட் ஆகுது. இந்த அது புழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்லேருந்து இன்னொரு பெட்டுக்கு போகும். ஏன்னா அது ரோப் மூலியமா ஈஸியாக கீழே இருக்க பெட்டுக்கு வந்து மேலே அப்படியே மாறி மாறி போய் அது உங்கள் செட்டே காலி பண்ணுற அளவுக்கு வரும். நானும் வச்சிருக்கேன் என்னோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10க்கு 10 ரூம் ஃபுல்லாமே பெட்டு போட்டு அவ்வளோ பெட்லேயும் புழு வந்து எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு மறுபடியும் பெட்டு ஏற்றி மறுபடியும் கம்ப்ளைண்ட் ஆகி மறுபடியும் தூக்கி போட்டு இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா கரெக்டான ஒரு கைட்னஸ் இல்லை அப்போதைக்கு எனக்கு. ஸோ ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த புழு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். கரெக்டாக அந்த புழு வந்துச்சுன்னா ஒரு பெட்டில் இருக்கும் போதே அந்த புழு எடுத்து வெளியே போட்டிங்கன்னா அடுத்த பெட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகாது. நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த பெட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அதனால டோட்டலாக செட்டே காலி பண்ண கூட சான்சஸ் இருக்கு. நான் காலி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் டோட்டலாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஸ்டெர்லைட் பண்ணி கரெக்டாக பண்ணி ஏற்றும் போது அந்த கம்ப்ளைண்ட் வரல. ஸோ புழு வர்றதுக்கான ஃபர்ஸ்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வைக்கோல் தான். நீங்கள் வைக்கோல் சரியில்லை அப்படின்னாலே அந்த புழு வரும். அதாவது இப்போ அந்த சகதியில் நனைஞ்ச வைக்கோல்லாம் நிறையா வரும். ஸோ அதில் வந்து கண்டாமினேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த புழு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அந்த பச்சை வைக்கோலா அந்த சகதியில் அந்த ஆக்சுவலாக இப்போ மழை டைமில் அறுவடை பண்ணும்போது அந்த சேரோடு இருக்க மாதிரி அறுவடை பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அது அந்த வைக்கோல் ஃபுல்லாமே அந்த சேராகி அழுக்காயிரும். ஸோ அந்த மாதிரி வைக்கோலை நீங்கள் மேக்ஸிமம் போடும்போது தான் உங்களுக்கு அந்த புழு வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வரும். தென் அந்த கொசு மூலியமாக வரும். ஸோ இப்போ கொசு ஒன்று பிளாக் கலர் கொசு அடிக்கடி நிறையா வரும். ஸோ அந்த கொசு மூலியமாக வரும். ஸோ இது மூலியமாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி வர்றது தான். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆரஞ்சு கலர் புழு ஒன்று உங்கள் பெட்டில் ஏதாவது ஒரு பெட்டில் பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்டு தானே அது என்னென்னு பண்ணி பார்ப்போம் அப்படின்னு உள்ளே வச்சுறாங்க. ஒரு பெட்னாலும் எடுத்து வெளியே வச்சிருங்க. எடுத்து தூக்கி போட கூட மனசு இல்லாட்டினாலும் செட்டை விட்டு தனியாக எங்கிட்டா வெளியே வச்சு ட்ரை பண்ணி பார்த்துங்க. என்ன நீங்கள் ஏதாவது அதை வந்து கம்ப்ளீட் அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்னா, ஸோ வெளியே வச்சு அதை அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஒரு 10 பெட்னாலும் தூக்கி வெளியே ஏற்றிருங்க. ஏன்னா அது 1லேருந்து 10ஆ மாறும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்போது அதை வந்து உடனே வந்து நீங்கள் அந்த பெட்டை வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ வேற அந்த புழு வந்து ஒரு மேஜர் தான். நீங்கள் ஒரு பெட்லேருந்து இன்னொரு பெட்டுக்கு ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால நீங்கள் எடுத்துருங்க. அந்த ஆக்சுவலாக அந்த பெட்டில் ஒரு ஸ்மெல்லே வரும். நீங்கள் அந்த புழு வந்துச்சுனாலே நீங்கள் உள்ளே போகும்போது ஒரு மாதிரி ஒரு ஈர ஸ்மெல் மாதிரி ஒரு ஸ்மெல் வரும் அந்த பெட்டுக்கிட்ட. அந்த மாதிரி ஸ்மெல் வந்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அது புழு வந்திருக்குன்னு செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ புழு வந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்ப்ரெட் அந்த பெட்டை தயவு செய்து வெளியே எடுத்து போட்டுருங்க. செட்டுக்குள்ள வைக்காதீங்க. லைட்டாக தானே வந்திருக்கு, ஒரு ஹோலில் தானே வந்திருக்கு பார்க்க ஒரு இதில் வந்தாலும் பார்த்துட்டீங்கன்னா வெளியே எடுத்துருங்க. ஸோ பெரிய இஷ்யூ ஆகும் அதெல்லாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து அதுவும் வைக்கோல்னால தான் வர்றது தான். ஸோ வைக்கோல் கரெக்டாக எடுத்தாலே இந்த ப்ராப்ளம் வராது. மழை டைமில் வைக்கோல் கிடைக்கிறது தான் கஷ்டம். ஸோ அது மூலியமாக தான் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அப்புறம் அந்த பிளாக் கலர் கொசு வந்து இப்போ அடிக்கடி நீங்கள் எவ்வளோ தான் ஸ்டெர்லைட் பண்ணாலும் வந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டெர்லைட் பண்ணிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்ம பெட்டு தப்பிக்கும். ஓகேங்களா? ஸோ மழை டைமில் ஈல்டு நல்லாவே வரும். கரெக்டாக பண்ணோம், கரெக்டாக எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணோம்னா நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாம். இந்த டைமுக்கு நல்லா சேல்ஸ் இருக்கும். கார்த்திகை மார்கழியெல்லாம் நல்ல ஒரு மஷ்ரூம்க்கு வாண்டட் இருக்கும். ஸோ நல்ல ஒரு சேல்ஸ் இருக்கும். நம்ம தெரியாதனமாக நல்ல வைக்கோல் இல்லாமல் சரியில்லாமல் ஏதாவது போட்டு மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா சேல்ஸும் கொடுக்க முடியாது, பெட்டும் போயிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான். இது மேக்ஸிமம் எல்லாரும் கேட்கக்கூடிய, நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. ஸோ கேட்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த கொஸ்டின் தான் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் அதுக்கு ஒரு வீடியோ போடலான்னு போட்டேன். ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் காளானை பற்றி டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம வாட்ஸ்அப் தரேன், வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் வந்து ட்ரைனிங் இல்லாமல் பெட்டு செட்டு போட்டு பெட்டு போட்டு கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய ஆகுது. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து விசிட் வர சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இல்லை எங்கள் செட்டுக்கு வந்து பாருங்கள், எனக்கு சரியான கைடன்ஸ் இல்லை, நான் ட்ரைனிங் பெருசாக எங்கேயும் போகல, இல்லைன்னா கவர்மெண்ட் ட்ரைனிங் போனேன், ஸோ தேரிட்டிக்கலாக இருந்துச்சு, பெருசாக எனக்கு தெரியும், நானாக செட்டு போட்டு எல்லாம் பண்ணியிருக்கேன், யூடியூப் பார்த்து பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து செட்டு விசிட் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதுவும் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்களாக செட்டு போட்டு இல்லை உங்களுக்கு யார் மூலியமாக ட்ரைனிங் போய் செட்டு போட்டிருந்தாலும் உங்களுக்கு செட்டு வந்து கரெக்டாக போட்டிருக்கா இல்லை பெட்டு கம்ப்ளைண்ட் ஆகுது நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் ஸோ மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அடுத்த அந்த இதுவும் நம்ம பண்ணலாம் பிளான் பண்ணிக்கிருக்கோம். ஸோ 2-3 பேர் கூப்பிட்ருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்த விசிட் உங்கள் ஃபார்முக்கு வந்து ஃபார்மில் எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்தால் கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கலாம். ஸோ உங்கள் ஃபார்ம்லையும் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.